அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. தெற்க பார்த்தோம்னா டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. அகலம் நாற்பது அடி, நீளம் லெஃப்ட் சைடில் இருபத்தி ஒம்பது அடி, ரைட் சைடில் முப்பத்தி நாலு அடின்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி எண்பது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வெள்ளாளகரம்னு சொல்லுவாங்க, சேந்தங்குடி அந்த ஏரியாவில் குருநகர் அருகில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. நகர் பிரிவில் வருது. அப்ரூவ்டு பிளாட்டாகவும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியிறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இப்போ புதுசாக அமையுள்ள அந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. ரோடு வந்துட்டு மண் ரோடாக தான் இருக்குது. ரோடு அகலம் வந்துட்டு பதினெட்டு அடி இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. இதான் ரோடு. இந்த ரோட்லேருந்து லெஃப்ட் சைடில் நம்ம பார்க்குற அந்த இடத்துக்கு வழி இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அதேமாரி இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதுவும் நம்ம சம் சார்ஜஸ் கொடுத்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.